வேலிக்கு பின்னால் நாம் வெறுமையாய் நின்றிருந்தோம். எமக்கு பின் இருந்த கடலில் எதிர்காலத்தை தொலைத்துவிட்டு கண்களில் வழிந்திட கண்ணீர் இல்லை. வேடுவரை கண்ட விலங்குகள் போல் விழிகள் பிதுங்கியது வெறி கொண்டிருந்த சிங்களத்தை கண்டு. எதிரில் நின்ற எவனது கண்ணிலும் கருணை இல்லை. கமராக்களுக்கு முன் கை கொடுப்பதும் பின் காலால் மிதிப்பதும் எம் கண்களுக்கு தானே தெரியும். கமராக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இருப்பதெல்லாம் சிங்களம் தெரிந்த கமராக்கள். இதோ வாகனங்களில் அடைக்கப்படுகின்றோம், இறைச்சிக்காக கொண்டு செல்லும் மாடுகள் போல். அன்று காணாமல் ஆக்கப்பட்டது நம் உறவுகளுடன் நம்பிக்கை தான். எம் பிள்ளைகள் போல் இன்று போராடுகிறோம், எமக்கென்றோர் தலைமை இல்லாது. நிகழ்ச்சியின் இறுதி தருணத்திற்கு வந்திருக்கின்றோம். மிகவும் முக்கியமான பகுதி. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் என்ற வரிகளின் சொந்தக்காரர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வழங்கியது போல தனது பணிகளை ஆற்றி வரும் கனடிய தமிழர் பேரவை முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு நாளை அனுட்டிப்பதோடு கடந்து போகாமல் தொடர்ந்து பல வருடங்களாக தாயகத்தில் போரால் பாதிக்கப்பட்ட உறவுகளை இனம் கண்டு அவர்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்தும் பணியில் முனைப்பாக ஈடுபட்டு வருகிறது. இன்று அது பல்வேறு விதமான பரிணாம வளர்ச்சியை எட்டி மட்டக்களப்பு விவசாய பண்ணை, வடகிழக்கு இணைப்பு எல்லையை பாதுகாக்கும் பொருட்டு தென்மர தென்னமரவாடி கிராம உட்கட்டமைப்பு, இறுதிப் போரின் வடுக்களோடும் வாடையோடும் இருந்து வருகின்ற முலி முல்லைத்தீவில் உள்நாட்டு உற்பத்திகளை சந்தைப்படுத்தும் பல்பொருள் அங்காடி மற்றும் மேடின் முல்லை என்கின்ற நெசவு உற்பத்தி தொழிற்சாலை என நீண்டு செல்கிறது. இதோ கனடிய தமிழர் பேரவையினரை பேரவையினரின் செயலாளர் பிரகல் திரு அவர்கள் இந்த ஆண்டிற்கான செயல் திட்ட முன்மொழிவுகளை வழங்க அழைக்கின்றார். தயவு செய்து பொறுமையாக இருந்து அவருடைய இந்த செயல் திட்டம் தொடர்பான விவரங்களை கேட்டு செய்யுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். செயற்திட்டங்களை நான் இங்கே விரிவுரையாக உங்களுக்கு கூறும் முன் சில ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்திகள் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவும் சில குறிப்புகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த செயற்திட்டங்களை நான் விரிவுரையாக இருக்கின்றேன். மே மாதம் தமிழர்களுக்கான எனக்கு மிகவும் முக்கியமான மாதம். அதுவும் இன்றைய நாள் என்றென்றும் வலிகளோடு நினைவு கூறப்பட வேண்டிய நாள். ஆயிரம் ஆயிரமாக நாம் இழந்த உறவுகளை நினைவு கூறும் இந்த நாளில் நாம் காலாகாலமாக அடக்கப்பட்டதையும் நமது வலிகளையும் என்றும் மறந்துவிடக்கூடாது. பெரும்பான்மை அரசாங்கத்தால் போர் பிரகடனப்படுத்துவதற்கு முதலும் பின்பும் இன்று வரையிலும் போரின் வடுக்களும் தமிழர்களின் திட்டமிடப்பட்டு ஒடுக்கப்பட்ட அழிக்கப்பட்ட வரலாறுகளையும் நாம் என்றென்றும் நினைவில் வைத்திருப்பதோடு எமது தலைமுறையினருக்கு கடந்து அதை கடத்த வேண்டிய கட கடமையும் நமதாகும்.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டு மலையக தமிழர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டது. ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாக்குரிமையற்றவர்களானார்கள். அரசியல் மற்றும் சமூக வாழ்விலிருந்து புறக்கணிப்பு தொடங்கியது. ஐம்பத்தாறு சிங்கள தனிச்சட்டம் உருவாக்கப்பட்டது. சிங்கள மொழியே ஒரே அரசு மொழியாக அறிவிக்கப்பட்டது. தமிழர்கள் அரசு அரசியல் துறை அரசு துறையிலிருந்து நீக்கப்பட்டனர். தமிழர்களின் அமைதி போராட்டங்கள் மிக கொடுமையான முறையில் அடக்கப்பட்டது. ஐம்பத்தெட்டு தமிழர் விரோத கலவரம். இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இராணுவமும் போலீசாரும் ஒரு பக்க சார்பாக நடந்து கொண்டார்கள். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டனர். எழுபத்தொன்று கல்வி தரநிலைத்தன்மை ஸ்டாண்டர்டைசேஷன். தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக அனுமதி குறைக்கப்பட்டது. மருத்துவர், பொறியியல் பாடநெறிகள் தமிழர்களின் அனுமதிக்க தமிழர்கள் அனுமதிக்கப்படாது அவர்களுக்கான கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி வாய்ப்புகள் இன பாகுபாடு உருவாக்கப்பட்டது. கல்வி சமூகமாக வளர்ந்து நின்றவர்களை நேரடியாக பாதிக்கும் சட்டங்கள் உருவாக்கப்பட்டது. எழுபத்தி ரெண்டு புதிய அரசியலமைப்பு சட்டம் மூலம் புத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. தமிழருக்கு அரச மொழி அந்தஸ்து தர முடியாது என்று புறக்கணிக்கப்பட்டது. சிறுபான்மைகளின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்ட சட்டப்பிரிவு செக்ஷன் டுவெண்ட்டி நைன் நீக்கப்பட்டது. எழுபத்தி நாலு உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டில் தாக்குதல் கட்டவிழ்க்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நடந்த மாநாட்டில் போலீசார் தாக்குதலால் நடத்தியதில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். இதை ஆவணப்படுத்தும் வகையில் கனடிய தமிழர் பேரவை ஒரு காணொலியை கூட வெளியிட்டிருந்தது. நீங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்க்கலாம். எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழில் தமிழர் விரோத கலவரம். தேர்தலில் தமிழர்களின் வெற்றிக்கு பதிலடியாக வன்முறை நிகழ்த்தப்பட்டது. முன்னூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் வீட்டை இழந்தனர். எண்பத்தி ஒன்றில் யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டது. நைன்டி ஃபைவ் தௌசண்ட் மேற்பட்ட அரிய தமிழ் நூல்கள் அழிக்கப்பட்டன. தமிழ் அறிவுசார் மரபின் மீது மேற்கொண்ட கலாச்சார இன அழிப்பு என்ற இதை நிச்சயம் பதிவு செய்யலாம். நூல்களோடு பழந்தமிழர் வரலாறுகளும் எரிக்கப்பட்டன. இதை கூட ஆவணப்படுத்தும் வகையில் கனடிய தமிழர் பேரவை ஒரு டாக்குமெண்ட்ரியை விரிவுரையை எடுத்து செய்திருந்தது. அந்த காணொலிகளையும் நீங்கள் கனடிய தமிழர் பேரவை வெப்சைட்டில் காணலாம். எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை பதிமூன்று சிப்பாய்கள் சிப்பாய்கள் கொல்லப்பட்டதை மூலமாக காட்டி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர். அரசு ஆதரவுடன் சிங்கள கும்பல்கள் வன்முறை நடத்தின. வணிகங்கள், வீடுகள் அழிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் அகதிகளாயினர். எண்பத்தி மூன்று தொட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டும் உள்நாட்டு போர். தமிழர் வீடுகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், அகதி முகாம்கள் மீது விமான தாக்குதல்கள், உணவு, மருந்து பொருட்கள் தடுப்புகள், பேரழிப்பு. சிங்கள பிரதேசங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இடம்பெயர்ந்தனர். திட்டமிடப்பட்ட இன அழிப்பு உலகம் பார்த்து கொண்டிருக்கவே நடந்து முடிந்தது. ஐநா மதிப்பீட்டின்படி நாற்பத்தி தொட்டு எழுபதாயிரம் தமிழர்கள் இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்டனர்.
சரணடைந்த பல பொதுமக்கள் காணாமலாக்கப்பட்ட ஒயிட் பிளாக் சம்பவம் ஒரு சிறிய உதாரணம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை இராணுவ ஆக்கிரமிப்பு மற்றும் சிங்கள குடியேற்றம் தமிழர் பகுதிகளில் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவம் வட மற்றும் கிழக்கு தமிழர் பகுதிகளில் குவிக்கப்பட்டுள்ளனர். இன்று வரை தமிழர் நிலங்களை சிங்கள குடியிருப்புகளாக குடியிருப்புகளாக மாற்றுதல் திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகின்றது. கோவில்கள் அழிக்கப்பட்டு புத்த விகாரைகள் மற்றும் மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைகளை விடவும் ஐநா தீர்மானங்கள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காணாமல் போனவர்களின் உறவுகள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இன்று வரை அவர்களுக்கு பதில் சொல்லப்படவில்லை. பிடிஏ சட்டம் வழியாக தமிழ் மாணவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். தமிழ் ஊடகவியலாளர்கள் மீது கண்காணிப்பு இன்றும் காணப்படுகின்றது. வட மற்றும் கிழக்கு தமிழ் பகுதிகளில் நிலங்கள் மீண்டும் கைப்பற்றப்படுகின்றன. அபிவிருத்தி திட்டங்கள் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இன்று வரை தமிழர்கள் எதிர்கொள்ளும் இன அழிப்பு, அரசின் அமைப்பு வழி பாகுபாடு, பயங்கரவாத தடுப்புச் சட்டங்கள், நில கைப்பற்ற, மிகுதியான இராணுவம் மற்றும் கலாச்சார அழிப்பு இவை அனைத்தும் ஒன்றாக கொண்டு தமிழர் அடையாளம், உரிமை மற்றும் இருப்பை அழிக்க முயன்று வருகிறது. சட்டம் வழியாக, கலாச்சாரம் வழியாக, பொருளாதார வழியாக, அரசியல் வழியாக தொடர்ந்து எழுபத்தைந்து ஆண்டுகளும் தமிழர்களை அரசியல், சமூக, பொருளாதார ரீதியாக ஒடுக்க முயற்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. எமக்கான நீதியையும் அரசியல் தீர்வையும் பெற்றுக்கொள்ளும் வரை நாம் ஒவ்வொருவரும் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்போம். இங்கு எதுவும் மறக்கப்படக்கூடாது, மறக்கப்படவும் முடியாது என்பதை தெளிவாக சொல்லிக்கொண்டே இருப்போம். எங்கெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியுமோ அங்கெல்லாம் நமது குரலை பதிவு செய்து முடியுமோ அங்கெல்லாம் நாங்கள் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை சொல்லிக்கொண்டே இருப்போம். கனடிய தமிழர் பேரவை அதற்கான அனைத்தையும் முடிந்தவரை செய்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து கொள்கின்றோம். நீதியை நோக்கி பயன்படும் அதே வேளை நம் தாயகத்தில் நம் இருப்பை பாதுகாக்க வேண்டிய கட்டுப்பாடும் எமக்கு உண்டு. அதற்கான திட்டமிடல்கள் முக்கியமான ஒன்று நம்மவர் பொருளாதாரத்தை திடப்படுத்தலும் தங்க தக்க வைத்தலும் என நாம் நம்புகின்றோம். சற்குணம் அவர்கள் கூறியது போல நம் இழந்த உறவுகளை நாங்கள் நினைவு கூறுவது மட்டுமல்லாமல் இன்று இருக்கும் அவர் இருக்கும் உறவுகளுக்கும் என்றும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் நாங்கள் எமது பங்குகளை செய்ய வேண்டும் என்பதில் தொடர்ந்து நாங்கள் செயற்பாடுகளை கனடிய தமிழர் பேரவை செய்து வருகிறோம். போர் முடிவடைந்து பதினாறு வருட காலங்கள் ஆகியிருந்தும் இன்று போரின் பாதிப்புகளை சுமந்து கொண்டும் வாழ்வாதார வசதிகள் இல்லாமல் அல்லல்படும் பல பலர் உள்ளனர். அவர்களை இனம் கண்டு அவர்களுக்கான நீண்ட கால தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும் முயற்சிகளில் நாங்கள் அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருகின்றோம். கனடிய தமிழர் பேரவை போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் பேசும் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பல செயற்பாடுகளை நடைமுறைப்படுத்தி செய்து வருகின்றோம்.
நிலையான வருமானங்களை உருவாக்கி ஆரோக்கியமான தமிழ் சமூகத்தை கட்டியெழுப்பும் பொறுப்பும் வல்லமையும் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இந்த மே நினைவுகள் நாளில் கனடிய தமிழர் பேரவை நம் தாயக உறவுகள் உதவும் நோக்கில் பல செயற்பாடுகளை ஒழுங்கு செய்துள்ளது. அதற்கான உதவிகளை உங்களிடம் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் உறவுகளே. சில இந்த வகையில் கனடிய தமிழர் பேரவை ஐந்து செயல் திட்டங்களை முன்னெடுக்க உள்ளது. இதற்கான நிதி உதவிகளை உங்களிடம் கேட்டு நிற்கின்றோம். இந்த செயற்திட்டங்களுக்கு நீங்கள் முழுமையாகவோ அல்லது பகுதி அளவிலோ உங்கள் உதவிகளை செய்யலாம். முதலாவதாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு வழங்கும் ஒரு திட்டம். உயிரலை முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டோர் அமை அமைப்பினால் பரிந்துரை செய்யப்பட்ட முப்பது முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மேடின் முல்லைத்தீவு காட்சியறையில் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான ஒருவருக்கு ஐயாயிரம் ரூபாய் மதிப்பிலான பரிசு பத்திரங்கள் வழங்கப்படும். இந்த தொகையுடன் பத்து பத்து வீதம் தள்ளுபடியும் வாங்கும் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படுவதால் ஒவ்வொருவரும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பிலான உள்ளூர் தயாரிப்பு பொருட்களை வாங்க முடியும். இத்திட்டத்திற்கு தேவையான மொத்த தொகை கனடிய டாலர்ஸ் படி எழுநூற்றி ஐம்பது கனடிய டாலர்கள் மட்டுமே. மேடின் முல்லைத்தீவு காட்சியறை இந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டதை பலர் அறிந்திருப்பீர்கள். இதன் முக்கிய நோக்கமும் வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் தரத்தை உயர்த்தி அதற்கான ஒரு சிறந்த திறந்த சந்தையை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் மேற்கொ பெற்றுக் கொடுப்பதன் மூலம் நம்மவர் உற்பத்திகளை மேலும் வளர்த்து நிலையான பொருளாதார சக்தியை உருவாக்குவதுதான் இதன் திட்டம். இரண்டாவது திட்டம் முல்லை ஃபேஷன் கைத்தறி நெசவாலை பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு திட்டம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாரி பாரம்பரிய கைத்தறி நெசவு தொழில் பயிற்சி வழங்கும் முல்லை ஃபேஷன் திட்டத்தில் ஆரம்ப கட்ட பயிற்சி மிக வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து வருகிற ஜூன் பதினைந்தாம் தேதி இருந்து பதினைந்தாம் தேதியிலிருந்து முல்லை ஃபேஷன் கைத்தறி நெசவாலை முழுமையாக செயல்பட உள்ளது என்பதை முழு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடக்க கட்டமாக இந்த நெசவு சாலையில் ஐந்து பெண்கள் பணிய பணியமர்த்தப்பட உள்ளனர். இதில் அனுபவம் உள்ள மூன்று பெண்கள் மாதம் முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்துடனும் பணியாற்ற உள்ளார்கள். பயிற்சி முடிந்த ரெண்டு பெண்கள் மாதம் இருபதாயிரம் ரூபாய் பணி பணிப்பயிற்சி தொகையை பெற உள்ளார்கள். இந்த திட்டத்தின் கீழ் ஐந்து பெண்களுக்கான மூன்று மாத சம்பளம் மற்றும் நூல் போன்ற கச்சா பொருட்களுடன் வழங்கப்படும். இத்திட்டத்துக்கு தேவையான தொகை மொத்தம் கனடியன் டாலர்கள். இவர்கள் மூன்று மாதம் ஒரு பூஸ்ட், ஒரு சீட் ஃபண்டிங் மாதிரி. அதை தொடர்ந்து அவர்கள் தாங்களாகவே சஸ்டெயின் பண்ணிக்கொள்வார்கள் அவர்கள் மாத வருமானங்களை.
கனடிய டாலர் பொறுத்தவரையில் ஐயாயிரம் டாலர்கள் தேவை. ஐந்து பெண்களுக்கு மூன்று மாதத்துக்கான சம்பளத்தை கொடுப்பதற்கு. முல்லை ஃபேஷன் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். முல்லை ஃபேஷன் என்பது மேட் இன் முல்லைத்தீவு என்ற திட்டத்தின் கீழ் செயல்படுகின்றது. இது கனடிய தமிழர் பேரவையின் நிதியுதவியால் நீ சென்டர் ஒத்துழைப்பில் நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மூன்றாவது திட்டம் தென்னமரவடி சமூக கட்டடத்துக்கான சமையலறை புதுப்பி புதுப்பிக்கும் திட்டம். தென்னமரவடி கிராமத்தில் தற்போது உள்ள சமூக வசதி கட்டடத்துக்கான சமையலறையை கிராம மக்கள் எளிதில் பயன்படுத்தக்கூடியதாகவும் தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய சூழலாகவும் சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த செயற்திட்டத்தின் மூலம் மக்கள் தங்குவதற்கும் சமையல் செய்வதற்கும் ஏற்ற பாதுகாப்பான மற்றும் வசதியான இடம் உருவாக்கப்பட உள்ளது. இதன் முதற் கட்டத்தில் தென்னமரவடி கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து பெண்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் மதிப்பீட்டு செலவு கனடிய டாலர்கள் அறுநூறு டாலர்கள் மட்டுமே மொத்த செலவு. இப்பணிகள் இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் நிலையான வாழ்வாதார வளர்ச்சி மற்றும் சமூக அடிப்படையிலான பொருளாதார முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். நான்காவது திட்டம், மட்டக்களப்பில் ஐம்பது பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு ஆயிரம் முருங்கை மரங்கள் வழங்கப்படும் திட்டம். மட்டக்களப்பில் உள்ள ஐம்பது பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இருபது முருங்கை மரங்கள் கன்றுகள் வழங்கப்பட உள்ளது. மொத்தமாக ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்கப்பட உள்ளது. இது கனடா மட்டக்களப்பு நட் நட்புறவு பண்ணை முயற்சியின் மூலமாக இடம்பெறவுள்ளது. இந்த திட்டம் குடும்பங்களின் நிலையான வாழ்வாதாரத்தை ஊக்குவித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உள்ளூர் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். ஒரு மரக்கன்றின் பெறுமதி கனடியன் ஒரு டாலர். மொத்த திட்ட செலவு கனடியன் டாலர்கள் ஆயிரம் டாலர்கள். கனடா மட்டக்களப்பு நட்புறவு பண்ணை கனடிய தமிழ் பேரவையின் நிதி உதவியுடன் இயங்கி வரும் முருங்கை மாதிரி பயிற்சி பயிற்சிகை பண்ணையாகும். முதல் கட்டமாக இங்கு முருங்கை மரங்கள் பயிரிடப்பட்டு வருவதோடு இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் முருங்கை இலை பதனிடும் ஆலையும் திறந்து வைக்கப்பட்டது. முருங்கை பயிர் செய்கையை ஊக்குவித்து அதை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விற்பனை செய்வதற்கான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளையும் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இறுதி திட்டம், ஐந்தாவது திட்டம், நெசவு மற்றும் மரம் முந்திரி பதினெட்டு பதினெட்டு விற்பனை செய்வதன் மூலம் பெண்களின் சுய வருமானத்தை திடப்படுத்தும் திட்டம். இத்திட்டம் பெண்களுக்கு தேவையான பரிந்துரை செய்யும் வலையமைப்பின், அதாவது நியூ ஏரோ என்ற அமைப்பின் மூலமாக நடைபெ நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இளம் யுவதிகள், மாதர் சங்க உறுப்பினர்கள், பாலியல் சார் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள், நெசவில் ஆர்வம் உள்ளவர்கள் போன்றவர்களை மையமாக கொண்டு தெரிவு செய்யப்பட்ட பெண்களுக்கு பயிற்சிகள் மற்றும் மூலப்பொருட்கள் வழங்கப்பட்டு நெசவு துறை மற்றும் மரமுந்திரி பயிற்சிகைகள் பதனிடுதல் போன்ற செயற்பாடுகள் மூலம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த செயற்திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட பெண்களின் வருமானம் அதிகரிப்பதோடு தன்னிலை பொருளாதாரத்தையும் இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்படும்.
இந்த செயற்திட்டத்துக்கு தேவையான தொகை கனடியன் டாலர்கள் மொத்தமாக இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள் மட்டுமே. இவற்றில் ஏதாவது செயற்திட்டத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதற்கான நிதியுதவியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மே-, மேற்கொள்ள முடியும் உறவுகளே. இதற்கான நீங்கள் மேலதிக விவரங்கள் இந்த அறைக்கு வெளியே கண்காட்சியாக வைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இதை மேலும் அறிந்து கொள்ள, இதை பற்றிய விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் அங்கிருக்கும் தன்னார்வ தொண்டர்களை அவர்களோடு பேசலாம். மீண்டும் கூறுகின்ற உறவுகளை, நாங்கள் எமது உறவுகளை நினைவு கொள்வதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் தொடர்ந்து போரால் பாதிக்கப்பட்டு போரின் வடுக்களோடு இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பலர் அங்கு இருக்கின்றார்கள். ஆஹ் இளைமறைகாயலாக அவர்கள் ஏதோ தங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை அவர்களுக்கான நீதிக்காக ஒரு வலிந்த ஒரு குரலாக இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் பொருளாதாரத்தை, வாழ்வாதாரத்தை நாங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு வலிமையாக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த வருடம் இந்த ஐந்து திட்டங்களை நாங்கள் நிறைவு செய்ய விரும்புகின்றோம். உங்கள் ஆதரவோடு தான் அது முடியும். எந்த எந்த ஒரு திட்டமும் உங்கள் அன்பு கரங்களால் தான் நீங்கள் கொடுத்த பண உதவி மூலமாக தான் நாங்கள் தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் உங்களுடைய இந்த முறையும் கேட்டுக்கொள்கிறோம், கைகூப்பி வணங்கி கேட்கின்றோம். தொடர்ந்தும் அங்கு போரால் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்தை ஒரு சஸ்டெயினபிளாக தனி தனிப்பட்ட ரீதியில் செய்யாமல் ஒரு கம்யூனிட்டியே முன்னேறும் வகையில் நாங்கள் செய்ய இருக்கும் இந்த வேலை திட்டங்களுக்கு நீங்கள் அன்போடு உங்களால் முடிந்தவரை உதவி செய்யலாம். இன்று நீங்கள் பணம் கொண்டு வராட்டிலும் பரவாயில்லை, நீங்கள் பிளட்ஜ் பண்ணிட்டு செல்லலாம். தொடர்ந்து நாங்கள் உங்களோடு மீண்டும் அதை தொடர்ந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வகையில் மேலும் நீங்கள் அதை வெளியே பார்வையிடலாம். அத்தோடு முல்லை முல்லை ஃபேஷன் தாயகத்தில் இருக்கும் போரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் கைத்தறி மூலமாக உருவாக்கிய ஆடைகள், ஆண்களுக்கான ஆடைகள், பெண்களுக்கான ஆடைகள் பல அங்கு காட்சி கண்காட்சியாக இருக்கின்றது. அதையும் நீங்கள் பார்த்து அதற்கான உங்கள் ஆதரவை வழங்கக்கூடிய வாய்ப்பு நீங்கள் பெறுகிறீர்கள். அந்த வகையில் உங்களுடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தயவு செய்து இறுதியாக நான் இந்த நிகழ்வில் உங்களுக்கு அடிக்கோடிட்டு கூற வேண்டிய விடயம், கனடிய தமிழர் பேரவை தொடர்ச்சியாக நாங்கள் ஈழத்தில் பாதிக்கப்பட்ட ஈழத்தில் போரால் பாதிக்கப்பட்டவர்களை வல்லு அதாவது தீர்க்கமாக இனம் கண்டு இன்னாருக்கு இன்னாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நூறு விதமான உறுதிப்பாடை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் உதவிகளை செய்து வருகின்றோம். போரால் இறுதி யுத்தம் நடந்த முல்லைத்தீவில் இது எந்த ஒரு அமைப்பும் இந்த உலகத்தில் பரந்து வாழுகின்ற தமிழர் அமைப்புகளில் எந்த ஒரு அமைப்பும் செய்யாத ஒன்று, முல்லைத்தீவில் அங்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் தலைமைத்துவம் தாங்குகின்ற குடும்பத்தவர்களை கொண்டு நெசவு உற்பத்தி நிலையம் ஒன்றை நிறுவி அங்கே இருந்து இந்த புடவைகள், வேட்டிகள், சாரங்களை உற்பத்தி செய்து நாங்கள் சந்தைப்படுத்தி வருகின்றோம். தொடர்ச்சியாக இங்கே இருக்கும் பெரும்பாலான முகங்கள் தொடர்ச்சியாக எங்கள் நிகழ்வுகளில் கலந்து கொள்பவர்கள். உங்களை நான் வினயமாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்வது, நீங்களும் உங்களுக்கு அறிந்த நண்பர்களிடத்தில் எங்களுடைய செயற்பாடுகள் பற்றி தெரியப்படுத்தி அவர்களையும் உள்வாங்கி இந்த நாங்கள் செயற்படுத்துகின்ற இந்த செயற்திட்டத்திற்கு உதவி நல்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வெளியே நாங்கள் முல்லைத்தீவில் இருந்து நெசவு செய்யப்பட்ட சாரிகள் அங்கு விற்பனைக்கு இருக்கின்றது. தயவு செய்து அவற்றை உங்களால் முடிந்த அளவு பெற்று உங்கள் நண்பர்களுக்கு பரிசளிக்கலாம், இன்னும் பலருக்கு தெரியப்படுத்தலாம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சந்தைப்படுத்தலை உலகளாவிய ரீதியில் பரப்புவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இன்னொன்று, முல்லைத்தீவில் நாங்கள் உள்நாட்டு உற்பத்திகளை சந்தைப்படுத்துகின்ற பல்பொருள் அங்காடியை கனடிய தமிழர் பேரவை இந்த வருட ஆரம்பத்தில் நிறுவி இருக்கின்றது. எந்த ஒரு அமைப்பும் செய்யாத ஒரு வேலை. இலங்கையில் பல்வேறுபட்ட உற்பத்தி பொருட்கள் அங்கே செய்யப்பட்ட செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நாங்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி கொண்டு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. எனவே அது அது மாத்திரமல்ல, முல்லைத்தீவில் நிறுவப்பட்ட பல் பல்பொருள் அங்காடி போல ஏனைய மாவட்டங்களிலும் நீங்கள் வடக்கு மாகாண சபை அமைந்ததன் பிறகு அங்கே நிறுவப்பட்ட ஒரு அம்மா அம்மாச்சி உணவகம் தொடர்பாக அறிந்திருப்பீர்கள். எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறது. இன்று வரை அது வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்ற ஒரு உணவு உற்பத்தி உணவு நிலையம். அதே போல இந்த பல்பொருள் அங்காடியையும் மாவட்டம் தோறும் நிறுவுவதற்கு கனடிய தமிழர் பேரவை திட சங்கல்பம் பூண்டிருக்கின்றது. எனவே உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. அந்த அந்த உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துகின்ற நிலையங்களை நாங்கள் நிறுவுவதற்கு. அத்தோடு வடக்கையும் கிழக்கையும் இணைக்குகின்ற பகுதியில் எண்பதுகளின் பிற்பகுதியில் இருந்து தொடர்ச்சியாக சிங்கள சிங்கள பேரினவாத அமைப்புகள் ஊடுருவி அந்த இடங்களை கைப்பற்றுகின்ற வேலையில் தொடர்ச்சியாக ஈடுபடுகின்றது. இறுதியாக அங்கிருந்து விட இங்கு வருகை தந்திருந்த குகதாசன் பாராளுமன்ற உறுப்பினர் கூட எங்களுக்கு சொல்லியிருந்தார், அந்த இடங்களை கைப்பற்றுவதும் புத்த புத்த கோயில்களை நிறுவுவதுமாக சிங்கள அரசு பல்வேறுபட்ட முனைப்புகளில் ஈடுபட்டு வருகின்றது. நாங்கள் கனடிய தமிழர் பேரவை அந்த எல்லையில் இருக்கின்ற தென்னமரவாடி என்ற கிராமத்தை நாங்கள் கிட்டத்தட்ட தத்தெடுத்திருக்கிறோம் என்றே சொல்லலாம். நாங்கள் ஒரு பண்ணையை அங்கு உருவாக்க முயற்சி எடுத்தோம். இப்பொழுது பல்வேறுபட்ட உட்கட்டமைப்பு வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அந்த பாடசாலை அமைத்தது, வீடுகள் கட்டி கொடுக்கிறது, அங்குள்ள பெண் தலைமைத்துவம் வகிக்கின்ற பெண்களுக்கான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது என பல்வேறுபட்ட செயற்பாடுகளை நாங்கள் விரிவுபடுத்தி இருக்கின்றோம். அந்த கிராமத்தை நாங்கள் தக்க தக்க வைப்பதற்கு அந்த இடத்தில் ஒரு புத்த கோயிலை அமைக்க முயற்சி எடுத்து அந்த முயற்சியை இடைநிறுத்தி இருக்கிறார் கோதாசன் எம்பி அவர்கள். அவர் கடைசியாக இங்கு வந்த பொழுது அவர் சொல்லியிருந்தார், எனக்கு தெரிந்திருக்கும். அப்படியான ஒரு வேலையை கனடிய தமிழர் பேரவை செய்து வருகின்றது. இன்னொன்று, மட்டக்களப்பில் நாங்கள் ஒரு பண்ணையை நிறுவி அங்குள்ள அங்குள்ள அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கியதோடு அந்த பண்ணையில் முருங்கை இலை உற்பத்திகளை நாங்கள் விரிவுபடுத்தி இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தற்பொழுது சந்தைகளில் முருங்கை இலையினதும் முருங்கை இலை அந்த பவுடர்களினதும் கேள்வி அதிகரித்திருக்கின்றது. அது இந்த அளவு தூரம் ஒரு எங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்தை வழங்குகின்ற, பல்வேறுபட்ட நோய்களுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியை வழங்குகின்ற ஒரு மூலிகை மருந்தாகவும் அது இருக்கின்றது. அந்த உற்பத்தி அதிகரித்திருக்கின்றோம். இவ்வாறான மிகவும் வினைத்திறனான செயற்திட்டங்களை கனடிய தமிழர் பேரவை செய்து வருகின்றது. தயவு செய்து இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் அதேவேளை எங்களுடைய இந்த செயற்திட்டத்தில் நாங்கள் உறுதியாகவும் தொடர்ச்சியாகவும் முன்னேறி செல்வதற்கு உங்களான உங்களாலான ஒத்துழைப்பை நல்கி கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் கனடிய சம கனடிய தமிழர் பேரவை சார்பாக உங்கள் உங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக ஒரு காணொளி அதை பார்த்துக் கொண்டு நீங்கள் இன்றைய நாளுக்கான கஞ்சியை அருந்துமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.